வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அசுத்தமாக இருக்கும் மனதால் நல்லவை கெட்டவைகளை புரிந்து கொள்ள முடியாது. மனம் அசுத்தமாக இருக்குதுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கேள்விக்குள்ளே தான் நம்ம வாழறோம். ஒரு தண்ணி அசுத்தமாக இருக்குதுன்னு வச்சுங்க, நம்ம சுலபமாக கண்டி கண்டுபிடிச்சிடுறோம் இல்லைங்களா? தண்ணி வந்து அழுக்காக இருக்குது, அசுத்தமாக இருக்குதுன்னு சொல்கிறோம். ஒரு பால் இருக்குது, அதில் தேவையற்ற ஏதோ ஒன்று ஏதோ ஒரு அசுத்தம் கலந்துருக்குதுன்னா அந்த வெள்ளை, அந்த வெண்மையான அழகான வெண்மையான கலர் மாறி போகுதுல்ல, உங்களுக்கு அசுத்தம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிடுறோம் இல்லையா நம்ம. இப்படி நம்மளை சுற்றி உள்ள பல பொருட்கள் வந்து அந்த பொருள் கெ கெட்டு போயிருந்ததுன்னா உடனே வேறு ஏதோ ஒன்று அதில் கலந்து போயிருக்குதுன்னா உடனே நம்ம கண்டுபிடிச்சிடுறோம் இல்லைங்களா? அது மாதிரி மனசை கண்டுபிடிக்கிறது எளிதல்ல. அதாவது மனம் வந்து அமைதியாக இருக்கும்போது நமக்கு சுற்றி உள்ள எல்லா விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் காட்டுங்க. மனம் கெட்டு போன மனநிலையாகவோ அசுத்தமான மனநிலையாகவோ அது இருக்கும்போது நம்ம சுற்றி உள்ள நல்ல விஷயங்களை கூட அது கெட்டதாக காட்டும். அது மனம் அமைதியற்று இருக்குதுன்னு சொன்னால் சரியான மனநிலை இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு நம்ம சில முயற்சி பயிற்சிகளை செய்து மனதை தூய்மைப்படுத்தி நல்லவைகளை நோக்கி நம்ம அந்த மனதை இழுத்துட்டு வரும்போது தான் நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் அது இனம் பிரித்து நமக்கு காட்டும். இதுக்கு முயற்சியும் பயிற்சியும் செய்வி பிரார்த்தனை செய்வது, இறைவனை வணங்குவது, மூச்சு மூச்சை கவனிப்பது போன்ற விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது மன அமைதிக்கு. அது செய்வோம். மன அமைதி பெற்று நல்லவைகளையும் கெட்டவைகளையும் பிரித்து பார்த்து நல்ல மனிதர்களோடு நாம் வாழ்ந்து மன அமைதியை பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.